பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவும் தமிழகத்தை பற்றி இழிவாக பேசி வரும் ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக நாகை திருவள்ளுவர் அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் அழகியம் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. கட்சியில் தலைவர் நாகை திருவள்ளுவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் தலைவர் நாகை திருவள்ளுவன் செய்தியாளர்களிடம் பேசினார். சமூக நீதி உள்ளிட்ட மாநில உரிமைகளை பாதுகாத்திடவும் சனாதன சக்திகளிடமிருந்து தமிழ்நாட்டை பாதுகாத்திடவும் யார் ஆதரவாக இருக்கின்றார்களோ அந்த இந்திய கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு அளிக்க உள்ளோம். தமிழகத்திலேயே திமுக ஆட்சி தொடர எதிர்வரும் 2024 பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க உள்ளோம். மேலும் பொதுக்குழு கூட்டத்தில் 24 தீர்மானங்கள் நிறைவேற்றி உள்ளோம். அதில் குறிப்பாக தமிழகத்தில் வரலாறு காணாத அளவில் பெரும் இயற்கை பேரிடர் குறித்து அபாயகர வெள்ளத்தையும் சேதங்களையும் போதிய பேரிடராக கருத முடியாது என தனக்கே உரித்தான திமிரோடு கடந்த 22/12/2023 தேதி ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை கொச்சைப்படுத்தும் செயலாகும். ஒன்றியத்தின் நிதி அமைச்சர் உண்மைக்கு புறம்பாக தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் இல்லை என்று பச்சையாக பொய் கூறுவது இந்திய அரசியல் அமைப்புக்கு எதிரானதாகும். தமிழகத்தில மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதி இறக்குமதி உற்பத்தி வரியை பெற்றுக்கொண்டு தமிழர்களுக்கு துரோகம் இழைத்து வரும் ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உடனடியாக பதவி விலக வேண்டும். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் ஒன்றியத்தில் இல்லை என்று மக்களை ஏமாற்றும் நிதி அமைச்சர் மீது இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டதாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் ஒன்றிய நிதி அமைச்சரை கண்டு தமிழ்நாடு முழுவதும் தமிழ் புலிகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
வீடியோ எடுக்கணும், எடுக்கணும். பேச. தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாநில பொதுக்குழு தாராபுரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுக்குழுவில் பல்வேறு வகையான தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டு 20 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வியூகத்தை முறியடித்து ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய கூட்டணியாக இருக்கப்பெறுகிற இந்தியா கூட்டணியை ஆதரிப்பது, தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை ஆதரித்து நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தலை சந்திப்பது என்கிற தீர்மானமும், அதை ஒட்டி தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை, தமிழ்நாட்டினுடைய மக்கள்